கடும் பனிப்பொழிவால் தென்கொரியாவில் மக்களின் இயல்பு வாழ்க்கை பனிக்கட்டி போல் உறைந்து போயுள்ளது. கடும் குளிர் காரணமாக இதுவரை 4 பேர் உயிரிழந்துள்ளனர். தென்கொரியாவில் இரண்டாவது நாளாக கடும் பனிப்பொழிவு காணப்படுகிறது. இதனால் தெருக்கள், சாலைகள், வீடுகள் என காணும் இடமெங்கும் வெண்போர்வை போர்த்தியது போல பனி படர்ந்து காணப்படுகிறது. தலைநகர் சியோல் அருகேயுள்ள யோங்கினில் சாலை முழுவதும் 40 சென்டிமீட்டர் உயரத்திற்கு பனிக்கட்டிகள் கிடப்பதால் வாகனத்தை இயக்க முடியாமல் மக்கள் சிரமம் அடைந்தனர். மணலில் சிக்கிய வாகனங்களைப் போல ஆங்காங்கே கார்கள் நகர முடியாமல் பரிதவித்தன. இதற்கிடையே சியோல் உட்பட அந்த நாட்டின் சர்வதேச விமான நிலையங்கள் முழுவதுமாக மூடப்பட்டதால் 140க்கும் மேற்பட்ட விமானங்கள் ரத்து செய்யப்பட்டன. 1907ஆம் ஆண்டு முதல் அங்கு பனிப்பொழிவு பதிவு செய்யப்பட்டு வருகிறது. அதன்படி தற்போது மூன்றாவது மிக பெரும் பனிப்பொழிவு பதிவாகியுள்ளதாக கூறப்பட்டுள்ளது.